நேபாளத்தில் யூத் கேம்ஸ் இன்டர்நேஷனல் சாம்பியன் 2024 நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் தமிழக மாணவர்கள் சாதனை. சென்னை யூத் கேம் பெடரேசன் ஆஃப் இந்தியா சார்பில் அகில இந்திய யோகா பொதுச் செயலாளர் ஜெ. மாரியப்பன் தலைமையில் உலக அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நேபாளத்தில் நடைபெற்றது. அதில் தமிழகத்தில் இருந்து சென்றவர்களில் 7 பேர் யோகாவிலும் ஒருவர் செஸ் போட்டியிலும் தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளனர். இவர்கள் போட்டியை முடித்துக் கொண்டு சென்னை திரும்பிய நிலையில் சென்ட்ரல் தொடர்வண்டி நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது இவர்களை அழைத்துச் சென்ற ஒருங்கிணைப்பாளர் ஜெ. மாரியப்பன் கூறியதாவது: தமிழகத்திலிருந்து சென்ற 7 யோகா மாணவர்கள் சிறப்பான முறையில் பயிற்சி செய்து காட்டி தங்கப்பதக்கம் வென்றதைத் தொடர்ந்து இவர்களை மட்டும் தனியாக யோகா நிகழ்ச்சியை செய்து காட்ட சொன்னார்கள். அது தமிழர்களுக்கு கிடைத்த பெருமையாகும். அரசின் ஃபார்ம் 1 சான்றிதழ் இவர்களுக்கு கிடைத்துள்ளது. இதன் மூலம் இவர்கள் படிப்பு, வேலை ஆகியவற்றிற்கு முன்னுரிமை கிடைக்கும். அத்துடன் அரசு ஆதரவு இதுவரை முழுமையாகவும் கிடைக்கவில்லை. கிடைத்தால் இவர்கள் போட்டியில் பல சாதனைகளை புரிவார்கள் என்று தெரிவித்தார்.
வந்து 7 ஸ்டூடெண்ட் வந்து யோகா ஈவெண்ட்லேயும் ஒருத்தவர் வந்து செஸ் ஈவெண்ட்லேயும் போயிருக்காங்க. இதில் வந்து under 17, under 12, under 14 category students வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அங்கே வந்து இது யோகா செஸ் மட்டும் இல்லாமல் வேறு அடுத்தடுத்த வேறு எல்லா கேம்ஸுமே வந்து அங்கே நடந்தது. எல்லா ஆல் ஓவர் ஓவர்சீஸ்லேருந்து வந்திருந்தாங்க. அதே மாதிரி யோகாக்கும் வந்து அங்கே ஓவர்சீஸ்லேருந்து பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்தாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லாஸ்ட் 2 மந்த்தாக இதுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்காக கேம்ப்பை வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணி அந்த கேம்பில் வந்து நாங்கள் ஸ்பெசிஃபிக்லி வந்து அந்த பர்டிகுலர் போஸ்டர் மேலே கான்சென்ட்ரேட் பண்ணி ட்ரைனிங் கொடுத்தோம். ட்ரைனிங் கொடுத்ததுனால எல்லாருமே வந்து பர்ஃபெக்டாக பர்ஃபார்ம் பண்ணாங்க. எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே போர்டு வந்து இவங்க மேலே சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டு இவங்க மூலயமா வந்து ஒரு யோகா டெமோன்ஸ்ட்ரேஷன் வந்து ப்ரெசென்ட் பண்ண சொன்னாங்க. அதையும் சூப்பராக ஃபைனாக பண்ணாங்க. இதுக்கு சப்போர்ட்டாக இருந்த பேரண்ட்ஸ்க்கு நான் நன்றி சொல்லணும். அதே மாதிரி அவங்க கொடுத்த அந்த என் மேலே இருக்கிற ட்ரஸ்ட்டு, அந்த கிளாஸ்க்காக டைம் எடுத்தது, இது எல்லாமே வந்து இல்லாமல் இது வந்து கண்டிப்பாக இந்த சாதனை வந்து நம்ம படிச்சிருக்கோம். பிளாட்ஃபார்ம் நெக்ஸ்ட் லெவல் போகும்போது கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் மூலிமா எங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும்ன்ற வந்து எங்களுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இதில் மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இவங்க இன்டர்நேஷ்னல் லெவலில் போனதுனால கவர்மெண்ட்டுடைய கிரேட் சர்டிஃபிகேட் ஃபார்ம் 1ன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபார்ம் 1 சர்டிஃபிகேட் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து ஃபெடரேஷன் மூலயமா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் மூலயமா அவங்க ஃபர்தர் வந்து ஸ்டடீஸு, ஸ்காலர்ஷிப்பு, ஜாப் இதிலெல்லாம் போகிறதுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மெரிட் சர்டிஃபிகேட்டும் வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. என்னை பொறுத்தவரை பர்சனலி அந்த ஃபார்ம் 1 சர்டிஃபிகேட் வந்து இவங்க லைஃப்பில் வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்குன்றதை நான் நம்புகிறேன்.
எஸ். என் பேர் J Mariappan. Youth Games Federation of India மூலயமா நான் வந்து ஆல் இண்டியா லெவலில் வந்து யோகா ஜென்ரல் செக்ரட்டரியாக நான் அப்பாயிண்ட் ஆயிருக்கேன்.
யோகாவில் கலந்து கொண்ட R Varsha, K Kanishik, R Kishorekumar, M Sadhanasri, R Karan, R Varsha, P Yuvaraj ஆகிய இவர்கள் யோகாவில் தங்கப்பதக்கம் பெற்றவர்கள். சதுரங்கத்தில் ஆர் திருமுருகன் தங்கப்பதக்கம் வென்றார் என கூறினார்.